Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஈஸியான சூப்பரான breakfast தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை கப் அளவு, அதே கப்பால் அரை கப் அளவு ரவை எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசி மாவு கூடவே சேர்த்துடலாம். அடுத்ததாக கால் கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிச்ச தயிராக வேண்டாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தயிர் சேர்த்த அதே கப்பில் நான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்ப நான் தண்ணி சேர்க்கல, இந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நமக்கு வந்து அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிடும். அதுக்கு பிறகு நம்ம அடை தட்டிக்கலாம். இப்போ வந்து அது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதிகமாக வெங்காயம் சேர்த்துற வேண்டாம். ஒரு நாலஞ்சு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். அடுத்ததாக பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக துருவிய கேரட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம கையாலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. மாவு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். ரொம்பவும் தளர்ச்சியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்க வேணாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வாழை இலை எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையில் நல்லா இந்த மாதிரி தண்ணியை தொட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா மெல்லிசாக கூட நம்ம தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக தட்டியாச்சு. இப்போ தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து நல்லா அப்படி இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அடை எடுத்து தோசைக்கல்லில் வச்சுட்டேன். இதை மெதுவாக இலையை மட்டும் எடுத்துடலாம். இப்போ சுற்றிலும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நல்லா வாசனையாக இருக்குன்றதுக்காக நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்திருக்கும், நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு வேகிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த அடை. நம்ம இட்லி தோசைக்கு மாவு இல்லாதப்ப இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சட்னி வந்து செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சைடு நல்லா வேகட்டும். நம்ம கேரட்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்க மாவையும் அதே மாதிரி நம்ம சுட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுடலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அடை ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.